This video sponsored by buymote. பைமோட்டில் உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நீங்கள் குறைவான விலையில் வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ரேட் ப்ரைஸில் எல்லா பொருளும் கிடைக்கிது. இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்தீங்க பார்த்தீங்கன்னா, சென்னை பல்லாவரத்தில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் அதிகாலையில் வரும் ஆசாமி அதிர வைத்த சம்பவம். பல்லாவரம் அருகில் இருக்க பம்மலில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் நடக்கிற ஒரு சம்பவம் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். சென்னையில் வித்தியாசமான திருடர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். பைக்கை மட்டும் குறிவைத்து திருடுவது, டிவிஎஸ் எக்ஸ்எல் பைக் மட்டும் திருடுவது, ஸ்கூட்டர்கள் மட்டும் திருடுவது, ஆட்டோக்களை குறிவைத்து திருடுவது போன்ற பல வகையான வாகன திருடர்கள் இருக்கிறார்கள். அந்த வகையில் சென்னையில் சைக்கிள்களை மட்டும் குறிவைத்து திருடும் ஆசாமிகளும் இருக்கிறார்கள். அவர்களின் அட்டகாசம் பல்லாவரத்தை அடுத்த அனகாபுத்தூர், பம்மல் பகுதிகளில் அதிகரித்துள்ளது. சென்னையில் வாகனம் வைத்திருப்போர் அதனை கவனமாக பாதுகாப்பாகவும் வைத்துக்கொள்வது நல்லது. ஏனெனில் திருடர்கள் எந்த வண்டியையும் திருடிவிடுகிறார்கள். Motor cycle, car, auto, scooter, cycle என எந்த வண்டியையும் விட்டு வைப்பது இல்லை. அதே நேரம் சில திருடர்கள் இந்த வாகனங்களை மட்டுமே திருட வேண்டும் என்று பாலிசியுடன் திருடுகிறார்கள். உதாரணமாக பைக்கை மட்டும் குறிவைத்து திருடுவது, டிவிஎஸ் எக்ஸ்எல் பைக்கை மட்டும் திருடுவது, ஸ்கூட்டர்களை மட்டும் திருடுவது, ஆட்டோக்களை குறிவைத்து திருடுவது போன்ற பாலிசியுடன் இருக்கிறார்கள். குறிப்பிட்ட வாகனத்தை மட்டுமே ஓட்டத் தெரிந்தவர்கள் அல்லது அந்த வாகனங்களின் ரீசேல் வேல்யூ போன்ற காரணங்களால் திருடுகிறார்கள். அப்படி திருடும் வாகனங்களை என்ஜினை தவிர மற்ற அனைத்தையும் விற்று விடுகிறார்கள். அல்லது இன்ஜினுடன் கிராமப்புறங்களில் உள்ளவர்களுக்கு மிக குறைவான விலைக்கு விற்று விடுகிறார்கள். போலியான ஆர்சி புக்கை உருவாக்கி இப்படி வாகனங்களை விற்று விடுகிறார்கள். இப்படிப்பட்ட கும்பல்களை போலீசார் கைதும் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் சென்னையில் சைக்கிள்களை மட்டுமே திருடும் கும்பல்கள் குறித்த வீடியோ வெளியாகியுள்ளது. சென்னை பல்லாவரத்தை அடுத்த அனகாபுத்தூர் பம்மல் பகுதியில் சைக்கிள் திருட்டு சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. அதிகாலையில் வாக்கிங் வருவது போல் வந்து நோட்டமிட்டு திருடர்கள் வீட்டின் வாசலிலும் அடுக்குமாடி குடியிருப்பின் வாகன நிறுத்துமிடங்களிலும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் சைக்கிள்களை தூக்கி சென்று விடுகிறார்கள். அண்மையில் அனகாபுத்தூர் காமாட்சி நகர் 5வது தெருவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் மர்ம நபர் ஒருவர் அப்படி நுழைந்துள்ளார். அவர் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சைக்கிள்களை எந்த பயமும் இன்றி சர்வசாதாரணமாக வந்து திருடிச் சென்றார். இந்த காட்சி கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது.
ஆள் நடமாட்டம் உள்ள பகுதியில் திருடன் புகுந்து சைக்கிளை தூக்கி சென்றிருப்பது குடியிருப்பு வாசிகளிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதே அடுக்குமாடி குடியிருப்பின் அருகே உள்ள வீட்டிலும் கடந்த வாரம் சைக்கிள் திருட்டு போயிருக்கிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று அதிகாலை இந்த சம்பவம் நடந்துள்ளது. தொடர் சைக்கிள் திருட்டு சம்பவங்கள் குறித்து பம்மல் சங்கர் நகர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா சைக்கிள் திருடும் அந்த கும்பலை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைக்கிள் வச்சுருக்கவங்க கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. Thank you.